காணொலி பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் உங்கள் அனைவரையும் நம்ம காணொலிக்கு நான் வரவேற்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நாம் தமிழர் கட்சியோட அரசியல் செயல்பாடுகளை பற்றி சில விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் இருக்க போது, முக்கியமாக நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்கள், இடும்பவனம் கார்த்திக் அண்ணன் அவர்கள், இந்த இரண்டு பேர்த்தோட தொகுதியோட நிலைப்பாடு என்ன, அவங்களுக்கு என்ன தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு, அந்த தொகுதிகளோட முந்தைய வரலாறு என்ன அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இதில் பார்க்கலாம். நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்கள் நத்தம் தொகுதியில் முன்னாடி போட்டியிட்டவர், சிறந்த கள போராளி, க கனிம வளத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர், நிறைய போராட்டங்கள் ஏற்படும் நடத்தியிருக்காரு. நிறைய போராட்டங்கள் மூலமாக அவர் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் வந்திருக்கு, அவர் தாக்கப்பட்டிருக்காரு. நிறைய நிகழ்வுகள் அவரோட வாழ்க்கையில் சந்திச்சிருக்காரு. பொது வாழ்க்கைக்குள்ள ஈடுபட்டனால அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை சந்தித்த நபர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன நிலைப்பாடோட நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்தாரோ அந்த நிலைப்பாடையும் அந்த அரசியலையும் மாறாமல் இன்னமும் பயணம் பண்ணியிருக்கிற நபர் தான் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அவர் சிறந்த களப்போராளி, அது மட்டும் இல்லை. அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் இவரும் சிவ நத்தம் சிவசங்கரன் மாதிரி தான் மிகச்சிறந்த பேச்சாளர், புத்தகம் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு மக்கள் சந்திப்பில் சீமானவர்கள் பேச வர்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருக்குமோ அதே மாதிரியான வரவேற்பு இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் மீடியா டிபேட்டில் பேசினா ஒரு வரவேற்பு இருக்கும், ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணும். ஏன்னா தெளிவாக ஆதாரத்தோட எதிரே இருக்கக்கூடிய நபர்களோட கேள்வி எழுப்புறதும் அந்த கேள்விகளுக்கு சரியான ஒரு பதில் சொல்லக்கூடிய நபர் அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள். BJP பி டீம் அப்படின்னு சொல்லி புத்தகம் எழுதியிருக்காரு. ரொம்ப அறியப்பட்ட ஒரு முகம், அறியப்பட்ட பேச்சாளர் நாம் தமிழர் கட்சியில். இந்த இரண்டு பேரோட கொடுக்கப்பட்ட தொகுதி நத்தம் சிவசங்கரன் அவர்களுக்கு அம்பாசமுத்திரமும் இடும்பவனம் கார்த்திக் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்ய தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தொகுதி ஒப்படைச்சிருக்காங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த இரண்டு பேரும் போட்டியிடக்கூடிய தொகுதி இதுதான். நத்தம் சிவசங்கரன் அவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் உட்பட்ட தொகுதியில் போட்டியிடுவாங்கன்னு சொல்லி நினச்சிருந்தோம். நானும் அதை தான் நம்பினேன். பட் அவர் கொடுக்கப்பட்ட தொகுதி அம்பாசமுத்திரம். ஓகே, இப்போ இந்த ரெண்டு பேர் போட்டி போட போகிறாங்களே. இந்த தொகுதியோட ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எந்த மாதிரியான வாக்குகள் நாம் தமிழர் கட்சியும் சரி பிற கட்சிகள் பெற்றிருந்தாங்க, முன்னிலை வகித்தது யார், நாம் தமிழர் கட்சி எத்தனாம் இடம் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிற சில விஷயங்களும், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட நபர்கள் யார் அப்படிங்கிறத தகவல்களை நான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் சிவசங்கரன் அவர்கள் அவர்கள் பற்றின போட்டியிடக்கூடிய வேதாரண்ய தொகுதி அம்பாசமுத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அம்பாசமுத்திரத்தில் கிட்டத்தட்ட நான்குலேருந்து ஐந்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு தொகுதி, ஒரு ஒரு இடம் அம்பாசமுத்திரம் சுற்றியுள்ள மொத்த கிராமத்தையும் சேர்த்து. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த சட்டமன்ற தேர்தலில் நிறைய கட்சிகள் போட்டியிட்டாங்க. நம்ம ADMK, DMK, NTK இந்த மூணு கட்சி மட்டும் பார்க்கலாம். முதல் இடம் வந்து ஏடிஎம்கேவும், இரண்டாம் இடம் DMK வும், மூணாவது இடம் நாம் தமிழர் கட்சி. கவனிங்க, நாம் தமிழர் கட்சி இடம் பெற்றிருக்கு. முதலிடம் ADMK, அந்த கட்சி சார்பாக போட்டியிட்ட நபர் இசக்கி சுப்பையா. அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருந்தார்னா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பதினொன்று, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம் ஓட்டுகள் வாங்கியிருந்தார். அடுத்து DMK சார்பாக போட்டியிட்டவர் ஆவுடையப்பன். அவர் வந்து அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம் எடுத்திருந்தார். NTK சார்பாக பெண் வேட்பாளர் செண்பகவல்லி என்கிற ஒரு பெண்மணி நின்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தலுக்கான அந்த ரிசல்ட். ஓகேங்களா? முடிவு முடிவு தான் இது. இதில் முதல் இடமும் ADMK, இரண்டாவது இடம் DMK, மூணாவது இடம் NTK வந்திருக்காங்க. என்டிகேயோட வாக்கு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீதம் இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகள். சரி, ஓகே. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பார்த்தீங்களா, அப்போ எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி? கட்சி தொடங்கினதுக்கப்புறம், கட்சியாக உருவானதுக்கப்புறம் என்ன அவங்க முதல் போட்டி அதுதான். அதில் வந்து நாம் தமிழர் கட்சியும் சரி ADMK DMK என்ன ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ADMK சார்பாக போட்டியிட்டவர் முருகை பாண்டியன் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, நாற்பத்தாறு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் அவங்க தான் முன்னிலை வகிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ADMK தான் முன்னிலை வகிக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல DMK DMK சார்பாக ஆவுடையப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டி போட்ட அதே நபர் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் போட்டி போட்டிருக்காரு. அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதுதான் டிஎம்கேயோட கள நிலவரம். NTK சார்பாக யார் போட்டிருக்காங்கன்னா தென்னரசு. ஆனால் அவர் வாங்கின ஓ ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபது சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கின ஓட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சுங்க. நல்லா கவனிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு கட்சி தொடங்கினப்போ வாங்கின ஓட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு, கிட்டத்தட்ட பன்னெண்டு மடங்கு அதிகம். ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வாங்கின ஓட்டோட எண்ணிக்கை பதினாறை விட இருபத்தி ஒன்று வந்து பன்னெண்டு மடங்கு அதிகம் வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம், சாதனை தான். கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒன்று புள்ளி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறோட நாம் தமிழர் கட்சியோட வாக்கு நம்பிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. இது உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். சிறந்த களப்பணியாற்றிருக்காங்க அந்த வேட்பாளர் செண்பகவல்லி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ அம்பாசமுத்திரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப்படும் நத்தம் சிவசங்கர் அவர்கள். நத்தம் சிவசங்கர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்தும் அம்பாசமுத்திரம் வந்து அவருக்கு அந்த அந்த தொகுதி புதுசாக இருந்தாலும் அந்த இடம் புதுசாக இருந்தாலும் அம்பாசமுத்திரத்தில் பயணப்படாமல் இருந்தாலும் நத்தம் சிவசங்கர் யாருங்கிறத மக்கள் அறிஞ்சிருக்காங்க. மக்களுக்கு தெரியும் நத்தம் சிவசங்கரன் யார், அவரோட களப்பணி என்ன, அவர் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த போராளிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நத்தம் சிவசங்கரன் அவர்கள் அம்பாசமுத்திரத்துக்கு போனது ஒரு நல்ல விஷயம் தான். அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி. சிறந்த வேட்பாளர், சிறந்த கள போராளி, தூய்மையான கருத்துக்கு சொந்தக்காரர். அவர் வழிமாறி எவ்வளவோ போயிருக்கலாம். கனிம வளத்தை எதிர்த்து போராடின போது அவர் எவ்வளவோ பேரங்கள் பேசப்பட்டிருந்துச்சு. அதை எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டு நாட்டுக்காகவும் மண்ணுக்காகவும் வளத்துக்காகவும் நின்றவர் தான் நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்கள். சிறந்த சிறந்த வேட்பாளர். எனக்கு அவர் மேல முழு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நல்ல மனிதர். அம்பாசமுத்திரம் மக்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் வருவோம். வேதாரண்யம் தொகுதி. வேதாரண்யம் தொகுதியில் மொத்தம் எத்தனை மக்கள் தொகைன்னு பார்த்தலாம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தொகுதி மக்கள் தொகை உள்ள இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்ம ADMK, DMK, NTK இவங்களோட வாக்கு சதவீதம் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ADMK சார்பாக போட்டியிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா மணியன் என்கிற நபர் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது நாற்பத்தொம்போது புள்ளி எண்பது சதவீதம் வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்திருக்காரு. ரெண்டாவது இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா DMK. அவர் பேர் பார்த்தீங்கன்னா வேதா ரத்தினம். நான் அறுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம் பெற்றிருக்காரு. மூணாவது இடம் NTK சார்பாக ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு வாக்குகள், அஞ்சு புள்ளி ஏழு ஆறு சதவீதம் வேதாரண்ய தொகுதியில் நாம் தமிழர் கட்சி அஞ்சு புள்ளி ஏழு ஆறு சதவீத வாக்குகளை பெற்று மூணாவது இடம் பிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறில் அதே மாதிரி தான் ADMK, DMK, NTK கணக்கு தான். அதில் முதலிடம் பிடித்தது ADMK தான். அதே நபர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட மணியன் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் போட்டியிட்டிருக்காரு. அப்போ அவர் வாங்கின எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு, நாற்பத்தொன்று புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் வாங்கி முன்னிலை வகிச்சிருக்காரு. DMK சார்பாக ராஜேந்திரன் என்கிற நபர் போட்டி போட்டார். அவரோட வாக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்காரு. மூன்றாவதாக இருந்தது ராஜேந்திரன், அதே தான் இருபத்தி ஒன்றில் யார் போட்டியிட்டாரோ அதே வேட்பாளர் தான் பதினாறுலேயே போட்டி போட்டிருக்காரு. அப்போ வாங்கின ஓட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஜீரோ புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டப்ப வாங்கின வாக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கின வாக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு. கிட்டத்தட்ட எவ்வளோ வாக்குகள் வித்தியாசம்னா எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம். கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் வாக்குகள் அதிகரிச்சிருக்கு, நம்பிக்கை பெற்றிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் தான், ரொம்ப சிறப்பான விஷயம் தான். முன்னை விட அதுக்கு அடுத்த தேர்தல் அதிக வளர்ச்சியை பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி. அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். இது இது சரியான விஷயம் தான், நல்ல ஒரு வளர்ச்சி தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே. இதில் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்ய தொகுதியோட வெற்றி வேட்பாளர் அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள், அவர் தான் போட்டி போட போறாருங்க. இடும்பவனம் கார்த்திக் அவர்களை பற்றி என்னோட காணொலி பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஈழ இனப்படுகொலை நடந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட பயணிக்கக்கூடிய நபர் தான். புதியதோர் தேசம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையோட ஆசிரியராகவும் இருக்கார், புத்தகம் எழுதியிருக்காரு. டிவி டிபேட்னு வந்துட்டு அதில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக எல்லா நபர்களுக்கும் ஒரு பிரபலம் இருக்கும், எல்லா நபர்களுக்கும் வரவேற்பு இருக்கும். இடும்பவனம் கார்த்திக் அண்ணன் அண்ணன் டிவி டிபேட்டில் கலந்துக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ஃபேன் பேஜ் இருக்குது. ஏன்னா சிறந்த முறையில் தர்க்கம் செய்யக்கூடிய நபர், விவாதம் வைக்கக்கூடிய நபர், கேள்வி எழுப்பக்கூடிய நபர், பதிலும் சொல்லக்கூடிய நபர் தான். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இடும்பவனம் அண்ணன் கார்த்திக் அவர்கள். எனக்கு எனக்கு தனிப்பட்ட ரீதியாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? நான் நாட்டு மேலேயும் மக்கள் மேலேயும் தமிழ் மேலேயும் தலைவர் மேலேயும், தலைவர் பிரபாகரன் சொல்கிறேன், அவர் மேலே மிகுந்த பற்று கொண்டு இருக்கக்கூடிய நபர்களில் இவரும் ஒரு ஆள். பாதை மாறாமல் இப்போ வரைக்கும் ஒரே கட்சியில் பயணப்பட்டு இருக்காங்க. இது நல்ல விஷயம் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வேட்பாளர் வேதாரண்ய தொகுதிக்கு கிடைச்சிருக்காங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் பெற்ற விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாறை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் தமிழர் கட்சி சிறந்த முறையில் செயல்பட்டிருக்காங்க, மக்களோட வரவேற்பு பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஏற்கனவே அம்பாசமுத்திரத்தில் நத்தம் சிவசங்கரன் போட்டியிடக்கூடிய தொகுதியில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீதம் NTK ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதி அர தேர்தலில் பெற்றிருந்த வாக்கு கண்டிப்பாக இப்போ அது இருபது டு இருபத்தி அஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக வாங்குவார் நம்பிக்கை எனக்கு இருக்குது. வேதாரண்யம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி கடைசியாக வாங்கின ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஐந்து புள்ளி ஏழு ஆறு சதவீதம். அதில் வந்து கண்டிப்பாக இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் இதே மாதிரி இருபத்தெட்டு இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பெற்று கண்டிப்பாக சிறந்த முறையில் அந்த தொகுதியோட எம்எல்ஏவும் சரி அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளராகவும் கண்டிப்பாக மாறுவாருங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே சிறந்த வேட்பாளர்கள், சிறந்த கள போராளிகள், சிறந்த அரசியல் செய்யக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நபர்கள். ஓகேங்களா? இதுதாங்க, இதுதான் இந்த ரெண்டு நபர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியோட முந்தைய கள நிலவரம். இதுதான் நம்ம இப்போ தெளிவாக பார்த்துருக்கோம். இன்னும் தொடர்ந்து பிற நபர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியை பற்றி அடுத்தது நம்ம வீடியோ காணொலியில் வெளியிட போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா அவங்க போட்டியிட தொகுதியோட முந்தைய நில நிலைமை என்ன, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். ஸோ இரண்டு நபர்களுக்கும் நம்ம இந்த சேனல் வாயிலாக வாய்ப்பு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வேட்பாளர்களை தாண்டி அந்த அவர் போட்டியிடக்கூடிய தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய சிறந்த வாய்ப்பு. நல்ல வேட்பாளர்கள், அவங்களோட பின்புலத்தையும் நீங்கள் பாருங்கள். அவங்க அவங்க முன்னாடி அரசியல் நிலைப்பாடு, அரசியல் செயல்பாடுகள், கட்சியோட வேலை எல்லாமே பாருங்கள். மக்கள் சந்திப்பு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். பா பார்த்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இது நான் வந்து இந்த காணொலி மூலமாக வேதாரண்ய மக மக்களுக்கும் அம்பாசமுத்திர மக்களுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரு சின்ன நிபந்தனை, சிந்திச்சு யோசித்து வாக்கு போடுங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கு வாக்கு போடக்கூடிய ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், நீங்கள் போடக்கூடிய வாக்கு, நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு, நீங்கள் அங்கீகரிக்கக்கூடிய கட்சி அது உங்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டதும் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் பக்கத்தில் உள்ள நபர் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அதை யோசித்து முடிவெடுங்க. அரசியலுங்கிறது தனி மனிதனோட முடிவு மொத்த மனிதனோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலும் அரசியல் இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் எடுக்கக்கூடிய அரசியல் எடுக்கக்கூடிய முடிவு அவரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டதும் இல்லை, அவரோட நண்பர் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, அவரோட மனைவி வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, அவரோட குடும்பம் சார்ந்த சா வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, சமூகம், ஊர், கிராமம், பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரங்க, நண்பர்கள் எல்லாரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டு தான் நீங்கள் முடிவெடுத்து ஓட்டு போட போகிறீங்க. ஸோ ஓட்டு அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். பல போராட்டங்கள் தாண்டி, பல பிரச்சனைகள் தாண்டி, சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் எவ்வளவோ போராட்டங்கள் ஈடுபட்டு எத்தனையோ மாந்தர்கள் உயிர் விட்டு கிடைச்ச அந்த ஓட்டு உரிமையை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் கூலிக்காக வித்துறாதீங்க. விற்றீங்கன்னா நீங்கள் உங்களை மட்டும் விற்கலை, உங்கள் வாழ்க்கையை மட்டும் விற்கலை, பக்கத்தில் உள்ள நீங்கள் யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவங்களோட அரசியல் வாழ்க்கையை நீங்கள் விற்கிற மாதிரி இருக்கு சமம். ஸோ சிந்திச்சு என்னோட தமிழ் மக்கள் ஓட்டு போடுங்க. அடுத்தடுத்து நாம் தமிழ் கட்சியோட பொறுப்பாளர்கள், அந்த வேட்பாளர்கள் பற்றின அந்த கள நிலவரங்களை நம்ம இதே மாதிரி டேட்டாவோட அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ்.